அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அற்புதமான முருகனுடைய வழிபாடுங்க. இது கொஞ்சம் அவசர பதிவு தான். ஏன்னா இன்றைக்கி எப்பயுமே நமக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிட்டாலே முருகனுடைய வழிபாடு சொல்லுவோம். ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டுடைய முதல் செவ்வாய்க்கிழமை அது முருகனுக்கு விசேஷமான நமக்கு விசாகம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கிறது தான் கூடுதலான விசேஷம். ஏன்னா எப்பயுமே முருகபெருமானை நம்ம வழிபாடு பண்ணுறப்ப செவ்வாய் பகவானால் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பாதிப்புகள், தோஷங்கள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதுவும் விசாக நட்சத்திரம் நமக்கு இந்த செவ்வாய்க்கிழமை வரப்ப நமக்கு முருகபெருமானை வேண்டி நீங்கள் எந்த ஒரு விஷயங்கள் பண்ணாலுமே கண்டிப்பாக நமக்கு வந்து அதில் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு. அதுவும் இன்றைக்கி வந்து கடன் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு நீங்கள் என்ன அன்றைக்கி வேண்டி சின்னதான ஒரு தீபம் ஏற்றுனா கூட போதும், நமக்கான அந்த கடன் பிரச்சனைகள் சீக்கிரமாக வந்து நம்ம விட்டு ஒழியும் அப்படின்னு ஒரு ஐதீகமே இருக்குங்க. அதனால தான் இந்த ஒரு பதிவை இன்றைக்கி ராத்திரியில் வரக்கூடிய 8 to 9 செவ்வாய் ஹோரையில் கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எப்பயுமே முருகனுக்கு உகந்த கிருத்திகையாக இருக்கட்டும், விசாக நட்சத்திரம் வந்து இப்படி செவ்வாய்க்கிழமையோடு இணைஞ்சு வரப்ப அந்த ஒரு நாள் வந்து நமக்கு ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாக அமைஞ்சிருங்க. இதோட சூக்ஷ்மம் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆனால் வந்து நம்ம இந்த நாளில் முருகனை வேண்டி சின்னதான ஒரு தீப வழிபாடுகள் செஞ்சாலே போதும், நம்முடைய வேண்டுதல்கள் நடக்கும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமைங்கிறப்ப நம்முடைய கடன் பிரச்சனைகளானது, அந்த கடன் தொடர்பான பிரச்சனைகள், அதாவது நம்ம கடன் நம்ம வாங்கியிருப்போம், அந்த ஒரு பிரச்சனைகள் இருக்குது. நிறைய பேர் பணம் வந்து கடன் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, கொடுத்து ரொம்ப நாளாயிட்டு அவங்க கிட்டேருந்து பணம் வசூலிக்க முடியாமல் இருக்கும். அப்படி யாராக இருந்தாலும் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினத்தில் ஏதாச்சும் ஒரு தீப வழிபாடுகள், உங்களுக்கு தெரிந்த தீப வழிபாடுகள், வெற்றிலை தீபமாக இருக்கட்டும். ஏன்னா செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னாலே முருகனுக்கு நிறைய பேர் வந்து வெற்றிலை தீபம் போடுவோம். ஒரு வெற்றிலை வச்சு தீபம் போடலாம், 6 வெற்றிலைகள் தீபம் போடலாம். அப்படி எந்த தீபமாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த செவ்வாய் ஹோரையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அப்படி இன்றைக்கி ராத்திரி வரக்கூடிய இந்த 8 to 9 இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கு உரிய தானியமான துவரம்பருப்பில் வச்சு ஒரே ஒரு தீபம்ங்க. துவரம்பருப்பு சமையலுக்கு வச்சுருக்கக்கூடிய அந்த துவரம்பருப்பு எடுத்தாலே போதும். அந்த துவரை மட்டும் கொஞ்சோண்டு பரப்பிட்டு அதற்கு மேலே சின்னதான ஒரு விளக்கு, அதாவது நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம், ஏதாச்சும் உங்களுக்கு என்ன முடியுதோ அந்த தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு இந்த தீபம் மட்டும் நீங்கள் இன்றைக்கி 8 to 9 இந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றி பாருங்கள். நீங்கள் ரெகுலராக வெற்றிலை தீபம் போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த துவரை தீபம் வந்து இப்படி விசாகமும் நமக்கு செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வர நாளில் நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், நமக்கு நல்லபடியாக வந்து இப்போ பணம் வந்து சீக்கிரமாக வருமானங்கள் பெருகி நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி முருகப்பெருமானை மட்டும் நீங்கள் வேண்டி பாருங்கள். நிச்சயமாக எப்படிப்பட்ட கடனும் தீரும். அதே மாதிரி இப்போ நிறைய பேருக்கு பீரியட்ஸாக இருந்திருக்கலாம், சுவாமி ரூமுக்குள்ளே போக முடியாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கான சின்னதான ஒரு தாந்திரிக பரிகாரம், அதாவது இன்றைக்கி ராத்திரி 8 to 9 அந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் நம்முடைய சமையல் டப்பா இருக்குது பார்த்தீங்களா, பருப்பு டப்பா, துவரம்பருப்பு டப்பா, அந்த துவரம்பருப்பு டப்பாவில் ஒரே ஒரு துண்டு சுக்கை மட்டும் சாக்ஷாத் நம்முடைய முருகப்பெருமானை நினச்சி வேண்டி நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் கண்முன்னே கரையணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுக்கு துண்டை மட்டும் நீங்கள் அந்த பருப்பு டப்பாக்குள்ளே மட்டும் போட்டு பாருங்கள். நல்ல பலவிதமான மாற்றங்கள். அதாவது எல்லா செவ்வாய்க்கிழமையும் நம்ம வந்து இந்த மாதிரி பரிகாரங்கள் நம்ம பண்ணாலுமே இப்படி இந்த விசாக நட்சத்திரமும் இந்த செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வரப்ப நம்ம பண்ணுறப்ப, அது செவ்வாய் ஹோரையில் பண்ணுறப்ப நிச்சயமாக 200% நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. அதனால் நம்ம இது வரைக்கும் நீங்கள் ஏற்கனவே பண்ணியிருக்கோம் நம்ம அப்படிங்கிறவங்க கூட இன்றைக்கி ஒரு ஐதீகத்துக்கு சின்னதான ஒரே ஒரு சுக்கு துண்டு புதுசாக நம்ம சுவாமி ரூமுக்குள்ளே வாங்கி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை எடுத்து உங்களுடைய அந்த துவரம்பருப்பு டப்பாவில் நீங்கள் இன்றைக்கி போட்டு பாருங்கள். பணமானது பல வழியில் வரும். உங்களுடைய வருமானங்கள் பெருகி அந்த கடன் தொகை அடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் அந்த செவ்வாய் ஹோரையுடைய நேரமும் சரி, முருகப்பெருமானுடைய அருள், அந்த துவரம்பருப்பு டப்பா, அந்த சுக்கு, இது எல்லாமே சேர்த்து நமக்கு அபரிதமான முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வரும். அதனால் இன்றைக்கி ராத்திரி வரக்கூடிய அந்த 8 to 9 நேரத்தில் இந்த முக்கியமான இந்த ரெண்டு விஷயங்கள், துவரம்பருப்பு தீபமாக இருக்கட்டும், அந்த துவரைக்குள்ளே வைக்கக்கூடிய சுக்கு பரிகாரமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்ய மறந்துடாதீங்க. அதே மாதிரி முருகனுக்கு ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இன்றைய நாள் வந்து நீங்கள் ஓம் விசாகா போற்றி ஓம், ரொம்ப எளிமையான ஒரு தமிழ் மந்திரம் தான். ஓம் விசாகா போற்றி ஓம், இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் உங்களுக்கு எவ்வளவு தடவை சொல்ல முடியுமோ, 27, 108, இல்லாட்டி ஒரே ஒரு முறை 3 முறை, அப்படி எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ நீங்கள் பூஜை அறையில் இன்றைக்கி மட்டும் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வருங்க. இன்றைக்கி கந்தசஷ்டி கவசம் படிக்கிறதுங்கிறது ரொம்ப கூடுதலான விசேஷம். வாய்ப்பு இருக்குது, எங்களுக்கு பூஜை அறையில் உட்கார முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக கந்தசஷ்டி கவசம் படிங்க. அப்படி முடியாதவங்க நம்ம வந்து கூகுள்லேயோ யூடியூப்லேயோ இந்த கந்தசஷ்டி கவசம் பாட்டை இன்றைக்கி உங்கள் காதால் கேட்டாலே போதுங்க. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளும் நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடச்சி நம்ம குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் சின்ன சின்ன எளிமையான ஒரு டிப்ஸ் தான், நிறைய பேர் ரெகுலராக செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஆனால் நிறைய பேர் இந்த சூக்ஷ்மமான அந்த ஒரு நட்சத்திரமும் அந்த நாளும் இதெல்லாம் சேர்ந்து வரப்போ நம்ம செஞ்சோன்னா நல்ல ஒரு ரிசல்ட் வரும். அதனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாள், இந்த ஒரு நேரம், ராத்திரி வரக்கூடிய 8 to 9 எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு பரிகாரங்கள் நீங்கள் செய்யுங்க. முருகனுடைய அருளால் எப்படிப்பட்ட கடனும் உங்களுக்கு சீக்கிரமாக அடைஞ்சு அடுத்த வருடத்துக்குள்ளே வாழ்க்கையில் நல்லபடியாக நம்ம செட்டில் ஆயிடலாம். அதனால் முருகனை வேண்டி எந்த ஒரு காரியம் நம்ம செஞ்சாலுமே நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி மட்டும்தாங்க கிடைக்கும். அதனால் நிச்சயமாக பண்ணுங்கள். இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். இது ஒரு அவசர பதிவுங்கிறதுனால கூடுமான வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.